சிம்பிளான beetroot poriyal செய்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்ப்போம். beetroot ஒரு 200 கிராம் பொடியாக சீவி எடுத்து வச்சுக்கணும். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கணும். தேவையான கருவேப்பிலை. இது பொரியல் செய்கிறதுக்கு தேவையான அளவு புளி தண்ணி. பொரியல் செய்கிறதுக்கு தேவையான அளவு 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கணும். ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலப்பருப்பு. பருப்பு பொன்னிறமாக ஆனதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டுக்கணும். கருவேப்பிலையும் சேர்த்துக்கணும். கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கணும். மாறும்பொழுது கலர் மாறும்பொழுது நம்ம சீவி வச்சிருக்கிற beetroot எடுத்து ஆட் பண்ணிக்கணும். இந்த தண்ணியிலேயே இந்த beetroot வெந்துடும். பீட்ரூட்லேயே தண்ணி இருக்கும். அதனால் இதை அப்படியே நம்ம கலந்து விட்டுக்கணும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சு அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கணும். நம்ம மூடி வச்சது ஆவி தண்ணியிலேயே beetroot நல்லா வெந்துடும். ஒரு 2 நிமிஷம் நம்ம கலந்து கலந்து விடணும். beetroot இதுலேயே பாதி வெந்துடும். இந்த சமயத்தில் தேவையான அளவு உப்பு, நம்ம பயன்படுத்துகிற குழம்பு மிளகாய் தூள் காரத்துக்கு தேவையான மாதிரி போட்டுக்கணும். புளி தண்ணி சேர்த்துக்கணும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இந்த புளி தண்ணி, மிளகாத்தூள், உப்பு எல்லாம் சேர்ந்து இதோட கிரேவி போல் ஆகிடும். ரொம்ப கால் டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம்.
மறுபடியும் மூடி போட்டு மூடி வச்சிடணும். நம்ம கிரேவியெல்லாம் நல்லா கலந்து அந்த தண்ணியெலாம் சைடில் சுண்டி வர ஆரம்பிச்சிக்கிச்சு. நல்லா இந்த தண்ணியெலாம் சுண்டி வந்ததும் இறக்குனாக்க beetroot பொரியல் ரெடி. நம்ம இறக்கும்போது ஒரு அரை ஸ்பூனு எண்ணெய் விட்டு இறக்கிக்கிட்டோம்னா கையில் ஒட்டாது. சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். புளிப்பு காரம் எல்லாமே கலந்த மாதிரியான beetroot பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது சத்தானது, குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தோம்னா உடம்புக்கு நல்லது, ரத்தம் கிடைக்கும். அதனால் எல்லாருமே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.